அனைவருக்கும் வணக்கம். அண்ணா, இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு வீட்டு மனை அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நிலம் தான் பார்க்க பார்த்துட்ருக்குறேங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னாங்க, நம்ம தளவாப்பேட்டையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் லொக்கேட் ஆகிருக்குது. அரை கிலோமீட்டர் வராதுங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி தான் வரும். பார்த்திங்கன்னாங்கன்னா மொத்தமாக ஏழு ஏக்கராங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு சைடு வந்து ஒரு ஆயிரம் அடி வரும். ஒரு சைடு மெயின் ரோடு பேஸு ஒரு இரநூறு அடியாட்டு வரும். அந்த பக்கம் வண்டி தடம் இருக்குது. வீடியோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க.
காட்டுக்குள்ளே சுத்தமாக இருக்குது, எந்த லைனுக்கு இது எதுவும் போகலைங்க. மொத்தம் ஏழு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து ரெண்டு கோடி தான் சொல்கிறார் பார்ட்டி. ஒரு கணிசமான ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, பெருசாக குறையாது. ஏதோ சைட்டு போடுற கஸ்டமரு பார்ட்டிங்க யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேங்க, கூப்பிடுங்க, பேசிக்கலாம். ஏன்னா அந்த ஏரியாவில் சைட்டு சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைங்க. விசாரித்த வரைக்கும் வந்து எல்லா மீடியேட்டர்களுமே சைட்டு போட்டால் ஓடும் அப்படிங்கிற கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சைட்டுக்கு போடுற சைட்டு போடுற கஸ்டமருக்கு யாராவது இருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. கட் ரோடு பேஸ் ஒரு ஆயிரம் அடி, மெயின் ரோடு பேஸ் ஒரு இரநூறு அடி, ஆப்போசிட் சைடு வண்டித்தடம், இப்படி சுற்றி வர தட வசதியோடு அமைஞ்சிருக்குது. தளவாப்பேட்டை நாலு ரோட்டிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி தான் வருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. மீதி இந்த இடத்த ஒட்டியே பார்த்திங்கன்னா ஊர் ஊரெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு நல்லா ஓடும், பார்த்துட்டு கூப்பிடுங்கண்ணா. நன்றி, வணக்கம்.